Ayyanar Thunai சீரியல்ல நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Nila போன உடனே ராகவ் கூப்பிட்டு, இந்த மாதிரி நீயும் சோழனும் டைவர்ஸ் பண்ண தானே போகிறீங்க, அது மட்டும் இல்லை உங்களுக்கு நடந்ததெல்லாம் ஒரு கல்யாணமே இல்லை, அதனால் என்ன நீ டைவர்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் ரொம்ப உன்னைய லவ் பண்ணுறேன் அப்படின்னு ராகவ் Nila கிட்ட பேச ஆரம்பிக்கிறாப்புல. இதை கேட்ட உடனே நிலாவுக்கு பயங்கரமாக கோபம் வந்து, இதெல்லாம் யார் உங்ககிட்ட சொன்னது அப்படின்னு கேட்ட உடனே Cheran தான் சொன்னாப்ல அப்படின்னு ராகவ் சொன்ன உடனே நம்ம நிலாவுக்கு Cheran மேலே பயங்கரமான கோபம். நேராக வீட்டுக்கு போயிட்டு சேரனை விட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க நம்ம Nila. அதுக்கப்புறம் Cheran வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இன்ஜினியர் தான் போய் பார்க்க சொன்னாப்புல, அப்போ அவர் கேட்டார், அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல போகிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், Nila ஏதாச்சும் ஒன்று சொல்லியே ஆகணும். ஒன்று டைவர்ஸையே பண்ணணும், இல்லைனா எனக்கு டைவர்ஸ் வேணாம், நான் சோழனோட சேர்ந்து வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ Nila என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.